காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் அஞ்சு ஓத்து கலப்பை தாங்க ஒரு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் அஞ்சு கலப்பை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு பாக்ஸ் டைப் கலப்பைங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க அஞ்சு ஓத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே